ஊர் சுத்த ஜாலியாக கிளம்பியாச்சு. என் பையன் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தான், இங்கே கூட்டு போ கூட்டு போன்னு. ஆக்சுவலி அவன் டார்ச்சர் பண்ணுறதுக்கு காரணமே நான் தான். எங்களுக்கு வந்து சனி பிடிச்சிருக்கு ரொம்ப. வீட்டுக்காருக்கு எது எடுத்தாலும் விளங்க மாட்டேங்குது. ரொம்ப வேலையும் போயிடுச்சு கடைசியில். ஒருத்தவனுக்கு சனி பிடிச்சா புள்ள பொண்டாட்டி வேலை வீடு அத்தனையும் இழப்பான் அப்படின்னு சரித்திரத்தில் இருக்குது. அது இதுக்கு 2 சனி வேறு பிடிச்சிருக்கு என் வீட்டுக்காரருக்கு, சிம்ம ராசி. அதனால் வேலையும் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு, ரொம்ப சம்பளமும் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. அந்த நிலமையில இருக்குது. சரி திருநள்ளாறு போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி என் பையன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் ப்ராப்ளத்தினால அது கொஞ்சம் தள்ளி வச்சுட்டேன். நான் நெக்ஸ்ட்டு போகலான்னான்னேன். முடியவே முடியாது, என்னை எங்கேயாவது கூட்டு போகணும். காலையில் ஒரே கத்தான கற்று, சமாளிக்க முடியல. இவன் கத்துறது 10 வீட்டு வரைக்கும் இருக்குது. சரி பக்கத்தில் எங்கேயாவது கூட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். இங்கே நெய்வேலியில் வந்து கோல்டன் ஜூப்ளி பார்க் இருக்குன்னாங்க. சரி நெய்வேலினாலே சூப்பரான பிளேஸ், நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் என் தம்பி, தம்பி பொண்டாட்டி எல்லாம் ஒரு வண்டி, என் வீட்டுக்காரர் பசங்களோட முன்னாடி போயிட்டுருக்கிறார் ஒரு வண்டி. போகிறோம் போகிறோம் போயிட்டே இருக்கோம். நல்லா இருக்குது. ஆனால் அந்த நல்லா க்ளீனாக இருக்குது சிட்டியெல்லாம். ஃபுல்லாக நிறைய மரங்கள் வச்சு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நெய்வேலி டவுன்ஷிப்னாலே நெய்வேலி தான். நாங்கள் 3:30க்கெல்லாம் வந்துட்டோம். வந்தால் அது 4 மணிக்கு தான் பார்க் ஓப்பனிங்கு. 3:30க்கெலாம் வந்துட்டோம்ல. ஸோ பக்கத்தில் இந்த பேட்டா பஜார்னு இருக்குது. இங்கே செருப்புலேருந்து எல்லாமே இருக்கும், நல்லாயிருக்கும். கல்யாணம் ஆன புதுசில் நான் இங்கே வந்திருக்கேன். என் வீட்டுக்காரர் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஆனால் குவாலிட்டி கொஞ்சம் ஒஸ்ட்டு தான். கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும். விலையும் ஒன்றும் கம்மியெலாம் கிடையாது, நார்மலாக இருக்குது, அவ்வளோதான். நல்லா இருக்குல்ல. இங்கே பாருங்கள், இந்த ஏரியாலாம் சூப்பராக இருக்குது. எங்கேயுமே சாக்கடை குப்பை அந்த மாதிரி எதையும் பார்க்க முடியல. எதுவுமே இல்லை, எந்த ஒரு கடைகளையும். வேணால் பைக் 1 2 போயிட்டு வருது, ரோடு போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இதோ வந்துருச்சு கோல்டன் ஜூப்ளி பார்க்கு. நிறைய ரொம்ப நேரம் ட்ராவலில் வந்தோம். ஆனால் நான் அந்த ட்ராவலிங்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. நல்லா காற்றடிச்சிட்டு எங்கேயுமே இல்லாமல் ஃபுல்லாக மரங்கள், நல்லா நீட்டாக சூப்பராக இருக்குது இந்த ஏரியா. இதில் வாழ்கிறவங்களாம் நல்லா இருக்குது, கொடுத்து வச்சவங்க தான். ஃபுல்லாக எம்ப்ளாயீஸ் தான். உள்ளே பார்க்குக்கு நாங்கள் வந்துட்டோம். 4 மணி ஆச்சு. கொஞ்ச நேரம் அங்கே போய் வேடிக்கை பார்த்தோம். ஒரே ஒரு பேக் வாங்கினோம். வாங்கிட்டு திரும்ப இங்கே உள்ளே வந்தோம். நல்லா பெருசாக இருக்குது பார்க்கு. ட்ரெயின் மாதிரியே வச்சு கட்டி அங்கங்கே நிறையா இடத்துல உட்காரத்துக்கு சேரு, வேறு மரங்கள்லாம் எவ்வளோ அசையுது, செம்ம காற்று, ஊஞ்சல் நிறையா இருந்தது. நாங்கள் ஃபுல்லாக முன்னாடியே வந்ததுனால இங்கே ஒருத்தவனை ஃபோட்டோகிராஃபருக்கு ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு வந்தாச்சு, என் தம்பியை. சரி இந்த மாதிரி விளாட்றதெல்லாம் நீங்கள் விளாண்டுருக்கீங்களான்னு தெரில. இதெல்லாம் வந்து மாட்டு வண்டி இருக்கும்போது எங்கள் வீட்டில் முன்னாடி நாங்கள் விளாண்டது. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் நான் விளாடுறேன்.
சரி வாங்க இதில் உட்காந்து விளையாடி பார்க்கலான்னு. அதுக்கப்புறம் சுற்றி பார்த்தா ஒரே நீர்வீழ்ச்சி மாதிரி இங்கே இருந்தது. ஆனால் நாங்கள் வரக்குள்ளே அதை ஆஃப் பண்ணிட்டாங்க. மேலேருந்து தண்ணி நல்லா ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். எல்லா இடத்துலையுமே நிறையா இருந்தது. நல்லா பெருசாக நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. உள்ளே எம்ப்ளாயீஸ்களுக்கு மட்டும் போல். இப்போ பொம்மை இதெல்லாம் நிறையா இருந்துச்சு. இவன் வந்து நல்லா பொம்மையில் ஜாலியாக சாஞ்சி உக்காந்துட்டான். எவன்டா அவன் உட்காந்துருக்கான்னு பார்த்தா கடைசியில் என் தம்பியாக இருக்குது. அப்புறம் தம்பி ஒன்று பொண்ணு தம்பி தம்பி பொண்டாட்டி நாங்கள் போயிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இந்தாண்ட பக்கம் ஒரு பார்க் இருக்குது. இந்தாண்ட பக்கம் வந்தோம், சூப்பராக இருந்தது. இங்கே வந்து யாருமே இல்லை. ஆக்சுவலி அது வந்து சிறுவர் பூங்கா, இது வந்து பெரியவங்களுக்கு காட்டிருக்கு, வாக்கிங் போகிறதுக்கு காட்டிருக்கு. ஃபுல்லாக புல்வெளி இருக்குது, விளையாடலாம். ஏதாவது பால் இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு செம்மையாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்கானுங்கள்ல. இதை சுற்றி அப்படியே இந்த பூங்காவை சுற்றி நடைபாதை போட்டிருக்கானுவோ, அதில் வந்து நடக்கிறதுக்கு. அப்புறம் நாங்கள் உட்காந்து நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டே இருந்தோம். ஒருத்தவங்க மாற்றி ஒருத்தவங்கன்னு சொல்லி நிறைய எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் என் தம்பி வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட போய் விட்டுட்டு அவரை அப்புறம் ஈத்துட்டு வந்து நானும் அவரும் ஃபோட்டோ எடுத்தோம். அப்புறம் நிறைய வெளியேனாலே அவுட்டிங்கில் உட்காந்து சாப்பிட தானே பிடிக்கும். அதில் ஏதாவது பஜ்ஜி இதெல்லாம் வாங்கி உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே மெல்ல வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஆனால் நல்லா இருக்குது இந்த நெய்வேலி டவுன்ஷிப், நல்லா இருந்தது, டூர் மாதிரி இருந்தது.